இருபத்தி ஆறாவது பாட்டு. பண்டு நான் பன்மலர்கள் பறித்தெறிந்தது எத்தனை, பாழிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டனாய் திரிந்தபோது இறைத்த தீர்த்தங்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ்ந்து வந்தது எத்தனை. பண்டு நான் முன்னாடி எவ்வளோ மலர்களை பறித்து நான் போட்டிருப்பேன். பன்மலர்களை நான் வந்து தெரித்தேன், எரிந்தேன், மேலே போட்டேன், தூவலை தூவிருப்பார் உண்மையிலேயே. பட் அது முட்டாள்தானு புரிஞ்ச உடனே தன்னைத்தானே ஒரு அசிங்கம் நினச்சிக்கிட்டு சொல்கிறார். பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, சும்மா உட்காந்துக்கின்னு மந்திரங்களை சொல்லி இருக்கிறது எத்தனை, மிண்டனாய் திறந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, ஜலம்லாம் ஊற்றி சாமியெல்லாம் கும்பிடுத்தி இந்த மாதிரிலாம் நிறைய செஞ்சுருக்கிறேன். மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்தது எத்தனை, எத்தனை கோயிலுதோ எல்லா சிவாலயங்களுக்கும் போய் சொன்னேன். ஈஸியாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முன்னாடி செஞ்ச அவருடைய அறியாமையை எல்லாம் முன்னாடி செஞ்ச அவருடைய செயல்பாடுகளை அதே மாதிரி தான் நம்ம செஞ்சுட்டு வரணும்னு தேவையில்லை. அப்பா கடைக்கால் போட்டார்னா நம்ம மேலே பில்டிங் கட்ட வேண்டியது தான். ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டினா அது மேலே கட்டிக்க வேண்டியது தான். திரும்ப முதல்லேருந்து கடைக்கால் நோண்டிக்கணும் கட்டணும்னு அவசியம் நமக்கு இல்லை. ஏன்னா அங்கே ஆரம்பித்து வச்சாச்சு, ஃபவுண்டேஷன் போட்டாச்சு. அந்த மாதிரி என் குரு எல்லா குற்றத்தையும் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லிடு, இனி நீ அந்த குற்றத்தை செய்ய வேண்டியது இல்லைன்றதுக்காக நான் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தேன், வீணா நீ போய் மாட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறேன். அண்டர்கோன் இருப்பிடம் அறிந்து உணர்ந்த ஞானிகள். இந்த அண்டத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு அறிந்து உணர்ந்தார். பண்டறிந்த பன்மை தன்னை யார் அறிய வல்லர். நான் முன்னாடி செஞ்ச இந்த தப்புங்களுக்கெல்லாம் செஞ்சோம், யார் அறிகிறாங்களோ, யார் புரிஞ்சுக்கிறாங்களோ, யார் வல்லவங்களோ. விண்ட வேத பொருளை அன்றி வேறு கூற வைகையிலாய் கண்ட கோயில் தெய்வம் என்று கையெடுப்பதில்லை. விண்ட வேத பொருளை அன்றி, வேதத்திலிருந்து புரிஞ்சுன்னு வெளியே வந்த ஒரு பொருளை தாண்டி அறம்பொருள் இன்ப வீடு பேறு அடைந்த பிறகு அல்லது வெளியே வந்துட்ட பிறகு கண்ட கோயில் தெய்வம் என்று கையெடுப்பதில்லை. கடவுள் எங்கம்மா இருக்குது, எல்லாத்துலேயுமா இருக்குது, சூன்யமாக இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிட்ட பிறகு கண்ட கோயில் தெய்வம் என்று நான் கையெடுப்பதில்லை. நன்றி. பாருங்க, பார்த்ததுக்கு நன்றி. பா உங்கள் பகிருங்க உங்கள் நண்பர்களுக்கு, பகிர்தலுக்கு நன்றி. பங்கு நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகுங்க, அதுக்கும் நன்றி. என்னை ஆதரிக்கிறது உங்கள் கையில் தான். என் குருவை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம். மேலே இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசுகிறேன். நன்றி. தூரம் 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 என்று சொல்லுவார்கள், தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள். பாரும் இன்னும் எங்குமாய் பரந்த அப்பராபரம். ஊரு நாடு காடு மேடு உழன்று தேடும் ஊமைகால் நோதாக உம்மலே நேரதாக உம்மலே அறிந்துணர்ந்து நில்லுமே.
ரொம்ப பேர் தூரம் தூரம்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் போயின்னுக்கிறாங்க. இமயமலையோ அல்லது ஏதோ வடநாடோ எங்கேயோ, வடநாட்டிலேருந்து தென்னாட்டுக்கு வரத்தோ இந்த மாதிரி தூர தூரமாக அங்கே இங்கேன்னு போயின்னு. பார் விண்ணம் எல்லாமே எங்குமா இருக்குது அந்த பராபரம் தான் எங்குமா இருந்துச்சு. அங்கே இங்கனாதபடி எங்கும் ஆனந்த பூர்த்தியாகின்லாம் மொத்தமாக சொல்லுவாங்க. பார் விண்ணும் எங்குமாய் பறந்து அப்புறம் ஊரு நாடு காடு மீறி உழன்று தேடும் ஊமை. ஊமைகள் அப்படின்னா நான் பேசாமல் இருப்பேன், அமைதியாக இருப்பேன், இந்த மாதிரியானவங்க. இல்லைன்னா உண்மை புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஊமைகள். நேரதாக உண்மையிலேயே அறிந்துணர்ந்து நிலை. உங்கள் முன்னாடி தான் இருக்குது, உங்கள் முன்னாடி தான் அந்த சொன்னியம் வெட்ட வெளி இருக்குது, அதை நேராகவே அனுபவிச்சுக்கலாமே அப்படின்றார். தங்கம் ஒன்று, ரூபம் வேறு, தன்மையான வாறு. ஒரு தங்கத்தில் வேறு வேறு செய்கிற மாதிரி. செங்கன் மாலும் ஈசனும் திறந்திருந்த வெம்முனை விங்கலங்கள் பேசுவீர் விளங்குகின்ற மாந்தரே எங்குமாகி நின்ற நாமம் நாமம் இந்த நாமமே. எங்குமா இருக்கிறது அதுதான், அது இல்லாததே இல்லை. தங்கம் ஒன்று, ரூபம் வேறு, மோதிரம் செயின் இது மாதிரி பலதாக போட்டுக்கிறான், கம்பல் மாதிரிலாம். தங்கம் ஒன்று தான், வேறு வேறவாக மாற்றுறோம். அந்த மாதிரி செங்கன் மாலும் ஈசனும் திறந்திருந்தது. வெட்டவெளி இல்லாத இடமே இல்லை. ஒரு அணுவை படந்த ரூதர் போல்டு உள்ள ஆச்சரியப்பட்டார். நிறைய பகுதி வெற்றிடமாக தான் இருக்குது. ஸோ கடவுள் இல்லாத ஒரு இடம் இல்லை, அணுக்குள்ளாம் ஒன்றா இருக்கும், எங்குமா அதுதான் இருக்குது. கடவுள் வெற்றிடமா எங்குமா எல்லாத்துலேயுமா இருக்குது. அதுதான் அந்த மாதிரி சொல்கிறார். ஸோ பாருங்கள், பகிருங்க, பங்காளி ஆகுங்க. நன்றி. அந்தோனி வந்தவொடனே வந்துட்டுக்கிறாரு. நிறைய பேர் ஆன்லைனுக்கு வந்தீங்க. இது வந்து நான் வந்து இது வீடியோ போடுறதுக்காக தான் வந்து நல்லா கூட பேசுறதுக்கு டைம் இருக்காது சார், மன்னிச்சிருங்க. எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, நல்லா இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. பாருங்கள், பகிருங்க, பங்களிங்க, எல்லாருக்கும் சொல்லுங்கள். நன்றி.